DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு கருப்பை சார்ந்து வரக்கூடிய நோய்களுக்கு இரண்டே இரண்டு மருந்தை சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டு சொல்லலாம். எந்த நோயாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்கள் வயதுக்கு வந்த பிறகு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பல்வேறு பிரச்சனைகள், மாதாந்திர தீட்டு பிரச்சனை, அதே போல் வெள்ளைப்படுதல் பிரச்சனை, மாதாந்திர தீட்டின் போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி, அதே போல் குழந்தை பேரின்மை, அதே போல் கருப்பையில் கட்டி, அதே போல் சினைப்பாதையில் அடைப்பு, புற்றுநோய், இப்படி பல்வேறு நோய்கள் பெண்களுக்கு ஏற்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த நோய்கள் வராமல் தடுக்கணும். கருப்பை அதாவது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். புற்றுநோய் வரக்கூடாது, குழந்தை இன்மை பிரச்சனை ஏற்படக்கூடாது, மாதாந்திர தீட்டு பிரச்சனை ஏற்படக்கூடாது. இதற்கு எளிய தீர்வு, மருந்துக்கு போவதற்கு முன்னாடி சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அறுசுவை நிறைந்த உணவுகளை, குறிப்பாக வளர் இளம் பெண்கள், இப்போ பள்ளிக்கு போகிறவங்க, கல்லூரிக்கு போகிற பெண்கள் உணவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதே போல் துரித உணவு பழக்கத்தை அடியோடு அவர்கள் மறக்க வேண்டும். நம்மளுடைய பாரம்பரிய உணவு முறைகள், நம்ம வீட்டில் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய காய்களை, கனிகளை, அதாவது பழங்களை, பயிர் வகைகளை இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் அந்த மசாலா நிறைந்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். போதுமான அளவு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் இயற்கை உந்தல்களை அடக்கக்கூடாது. சிறுநீரை அடக்குவது, மலத்தை அடக்குவது, பசியை அடக்குவது, தூக்கத்தை அடக்குவது, இதையெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதையெல்லாம் தவிர்த்து மருந்து என்று வரும்பொழுது எளிய மருந்துகள், விலை குறைவான மருந்துகள், இரண்டு மருந்துகள். ஒன்று அசோகப்பட்டை சூரணம். இந்த அசோகப்பட்டை சூரணம் வாங்கி சித்த மருந்து கடைகளில் வாங்கி அந்த அசோகப்பட்டை சூரணத்தை காலை இரவு இரண்டு வேளை அளவு, அதாவது வயதுக்கு தக்கவாறு அந்த நோயினுடைய தீவிரத்திற்கு தக்கவாறு எடுத்துக்கொள்ளலாம். எப்படின்னா 2லிருந்து 4 கிராம். இப்போ மாதாந்திர தீட்டு பிரச்சனை இருக்குது, அல்லது அதிகமான உதிரப்போக்கு இருக்குது, கருப்பையில் கட்டி இருக்குது, அல்லது சினைப்பாதை அடைப்பு இருக்குது, அல்லது புற்றுநோய் பாதிப்பிற்கு, இது போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கருப்பை சார்ந்து வரக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் இந்த அசோகப்பட்டை சூரணத்தை 2லிருந்து 4 கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்லாம். 3 மாதம், 6 மாதம், 1 வருடம் கூட மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். அதே போல் சதாவரி லேகியம், இந்த சதாவரி லேகியத்தில் ஒரு 15க்கும் மேற்பட்ட மூலிகைகள் கலந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சதாவரி, சுக்கு, திப்பிலி, அதே போல் ஏலக்காய், நிலப்பனைக்கிழங்கு, இப்படி ஒரு 15க்கும் மேற்பட்ட மூலிகைகள் கலந்த அந்த சதாவரி லேகியம், அதை சித்த மருந்து கடைகளில் வாங்கி காலையில் ஒரு 10 கிராம், இரவு ஒரு 10 கிராம் ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். இந்த 2 மருந்தையும், அசோகப்பட்டை சூரணம், சதாவரி லேகியம், இந்த ரெண்டையும் கருப்பை சார்ந்து வரக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு காலை இரவு 2 வேளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு உங்களுடைய உணவு பழக்கம், உங்களுடைய லைஃப் ஸ்டைல் சொல்லக்கூடிய வாழ்க்கை முறை, உங்களுடைய மனது, இதையெல்லாம் நீங்கள் முறையாக கடைபிடித்து இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கிட்டால் கருப்பை சார்ந்து வரக்கூடிய நோய்கள் அத்தனையும் முழுமையாக குணப்படுத்தும். இந்த மருந்தை தொடர்ந்து சாப்பிட்றதுனால எந்த விதமான சைடு எஃபெக்ட் சொல்லக்கூடிய பாதிப்பும் ஏற்படாது. உறுப்புகளை அது கண்டிப்பாக ஆரோக்கியமாக வைத்திருக்கும். குழந்தையின்மைக்கும் மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இந்த அசோகப்பட்டை சூரணம், அதே போல் சதாவரி லேகியம் பயன்படும். முயற்சி பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.